மோகன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
மாண்புமிகு இதய தெய்வங்கள் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர்களுடைய பொன்னடிகளை வணங்கி அவர்களுடைய வழித்தோன்றலாக மூன்றாவது தலைமுறையாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பணியாற்றி வருகின்ற மாட்சிமை தங்கிய மேன்மை தங்கிய தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர இருக்கின்ற மாட்சிமை தங்கிய நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆணையின்படி இந்த நீட் ரத்து ரகசியம் என்கின்ற நிலையிலே இந்த திராவிட மாடல் என்று பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி வஞ்சித்து குறிப்பாக மாணவ செல்வங்களுடைய 22 உயிர்கள் பலிபோவதற்கு காரணமாக இருந்த இந்த மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டித்து மாணவர் அணியின் சார்பிலே ஒட்டுமொத்த திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய மாணவர் அணியினுடைய சார்பிலே நடைபெறுகின்ற இந்த கண்ணீர் அஞ்சலி போராட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற மாண்புமிகு இதய தெய்வம் அம்மாவினுடைய அமைச்சரவையிலே பால்வளத்துறை அமைச்சராகவும் தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளராகவும் இங்கே தலைமையேற்றிருக்கின்ற என்னுடைய நெஞ்சம் நிறைந்த போற்றுதற்குரிய அருமை அண்ணன் எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பேற்று அனைவரும் வரவேற்றிருக்கின்ற மாணவர்களுடைய செயலாளர் என் அன்பு நண்பர் சிவகுமார் அவர்களே, இதற்கு முன்பாக எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்துமீறல்கள் என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அநீதிகள் என்ன என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லி, குறிப்பாக மாணவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லி, மாண்புமிகு அம்மாவுடைய அமைச்சரவையிலே தகவல் தொழில்நுட்பவியல் அமைச்சராகவும் திருவண்ணாமலை தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட கழகங்களுடைய மாவட்ட கழக செயலாளராகவும் தற்போது கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராகவும் பணியாற்றி வருகின்ற என்னுடைய போற்றுதலுக்குரிய என் நெஞ்சம் நிறைந்த அருமை அண்ணன் முக்குரார் அவர்களே, எனக்கு பின்பாக இங்கே கருத்துரை நல்க இருக்கின்ற போலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திருவண்ணாமலை மத்திய மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் என் அன்பு சகோதரி ஜெயசுதா லட்சுமிகாந்தன் அவர்களே, காலத்தின் அருமை கருதி இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவர்களுடைய மாவட்ட செயலாளர்கள் வடக்கு மாவட்டம் அரவிந்த், கிழக்கு மாவட்டம் சத்யராஜ் உள்ளிட்ட அத்தனை சிவகுமார் தலைமை சொல்லிட்டேனே உள்ளிட்ட அத்தனை சத்யராஜ் உள்ளிட்ட மாணவருடைய பொறுப்பிலே நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற மாணவர் அணிகளின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள், அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற ஒன்றிய கழக நிர்வாகிகள் மற்றும் கழகத்தினுடைய அமைப்பு ரீதியாக செயல்படுகின்ற மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள், நகர கழகத்தினுடைய செயலாளர் என் அன்பு நண்பர் ஜே எஸ் செல்வம் உள்ளிட்ட நகர கழகத்தினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற நகர கழகத்தினுடைய நிர்வாகிகள், பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகள் உள்ளிட்ட கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் சார்பணியில இருக்கின்ற பல்வேறு நிலைகளை பணியாற்றுகின்ற அத்தனை கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், குறிப்பாக மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய ஆலோசனை ஏற்று அவருடைய ஆணையை ஏற்று இந்த கண்ணீர் அஞ்சலியை தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தன்னை இந்த இடத்திலே வந்து கண்ணீர் அஞ்சலியிலே பங்கெடுத்துக் கொள்கின்ற அத்தனை அன்பு நெஞ்சங்களுக்கும் இங்கே வருகை தந்து இங்கே மேல ஸ்டேஜில் இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்க, குறிப்பாக மாணவ செல்வங்கள்லாம் பின்னாடி வந்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த மாலை வணக்கத்தை உரித்தாக்கி.